வணக்கம். sivakasi யில் Hirish Crackers என்ற பேரில் பட்டாசு கடை நடத்திட்டு வரோம். sivakasi பஸ் ஸ்டாண்டில் இருந்து சாத்தூர் ரோடு சிவகாமிபுரம் தாண்டின உடனே இடது கை பக்கம் உள்ள ரோடு வரும். அந்த ரோட்டு வழியாக அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா கம்மவார் ஸ்கூலுக்கு பின்புறம் நம்ம கடை. அங்கே Hirish Crackers அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் நகர் இருக்குது. வாங்க, நம்ம கடையில் சக்கரம், சட்டி, குண்டு, ராக்கெட்டு, புல்லட்டு, வான வேடிக்கை, ஃபவுண்டன்ஸு, ஃப்ளவர் பாட்ஸு, சக்கரம், தரச்சக்கரம், அப்புறம் ஃபேன்சி வான வேடிக்கை வெடிகள், அப்புறம் ஷார்ட்ஸு எல்லாமே இருக்குது. மற்றபடி வந்து புதுசாக அந்த ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு புது வெரைட்டி வந்திருக்குது. அப்புறம் ஃபோர் வீல்னு சொல்லிட்டு வந்திருக்குது. நல்ல தரமான பட்டாசுகளாக நாங்கள் வச்சுருக்குறோம். நம்ம ப்ரைஸஸில் இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட் தரோம். மற்ற கடைகளில் வந்து அஞ்சு ரூபா பொருளை பதினஞ்சு ரூபாய் ஆக்கி அதிலிருந்து எழுபது பர்சன்ட்டு ஐம்பது பர்சன்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மற்ற கடைகளில் ஐம்பது பர்சன்ட் கொடுத்தா தான் நம்ம லிஸ்ட்டு ரேட்டே வரும். நான் அதிலிருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு கொடுத்து தரமான பட்டாசுகளாக தரேன். ஸ்ரீ விஜய், அன்னலட்சுமி ஃபயர்வர்ஸு, கார்த்திகா ஃபயர்வர்ஸு, ஸ்விகி ஃபயர்வர்ஸு, ஒரு விஏபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விதமான ஸ்டாண்டர்டு, காளீஸ்வரி அந்த ரேஞ்சுக்கு வர்ற அளவுக்கு பட்டாசுகளை நாங்கள் தரமான பட்டாசுகளை வச்சுருக்கோம். பதினைந்து பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் தனியாக ஆர்டர் தர்றவங்களுக்கும் நாங்கள் த அவங்களுடைய முகவரி சரியான முறையில் எழுதி கரெக்டாக பா வாடிக்கையாளர்களுக்கு டோர் டெலிவரி கிடைக்கும்படியாக ஆனால் லாரி செட்டில் தான் நாங்கள் அனுப்புகிறோம். அடுத்து வந்து ஒரு குரூப்பாக வந்து ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமாக எடுக்கும்போது அவங்க வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிறது மாதிரி ஒரே பாக்ஸில் லாரி வாடகையும் அதிகமாகாத அளவுக்கு ஒரே பாக்ஸில் அஞ்சு பேர் எடுக்கிறாங்கன்னா அஞ்சு பேருக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறது மாதிரி அவங்களுக்கு ஒரே பாக்ஸில் பேக்கிங் பண்ணி நல்லபடியாக அவங்களுக்கு அவங்க பேரையும் எழுதி நல்லபடியாக அனுப்பி வைக்கிறோம். பெரும்பாலும் வந்து டோர் டெலிவரி, அதாவது உங்களது வீட்டுக்கே வந்து கொடுக்குறது மாதிரி நாங்கள் லாரி செட்டில் அனுப்பி வைக்கிறோம். சிட்பண்டு நடத்துகிறவங்க, சீட்டு பட்டாசு சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால அதை சரிவர வந்து பண்ண முடியாமல் ப பணத்தை ரிட்டர்ன் கொடுத்தவங்களும் இருப்பீங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நம்மளால் என்ன மேக்சிமம் குறைச்சி அவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அது மாதிரி நாங்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் நாங்கள் பண்டு பார்ட்டிகளுக்கு நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இப்போயேவும், அதாவது தீ இன்னும் தீபாவளிக்கு கொஞ்ச நாட்களே இருக்கிறதுனால நீங்கள் இப்போவே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் விலையும் எங்களால் எந்த அளவுக்கு குறைச்சி தர முடியுமோ அது மாதிரி தரமாகவும் நாங்கள் உங்களுக்கு தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பண்டு பார்ட்டிகளும் வாங்க, நல்லபடியாக நாங்களும் பண்ணித்தரோம். கடைசி நேரம் ஆர்டரு இப்போவே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் உங்களுடைய ஆர்டரின் பேரில் கரெக்டான குறிப்பிட்ட தேதிக்கு சரியாக கரெக்டாக வந்து உங்களுக்கு அனுப்புறதுக்கு ஏதுவாக இருக்கும். குடும்பத்தோடு கடைக்கு வாங்க, விதவிதமான பட்டாசுகள் வாங்குங்க. இனிப்போடு சேர்த்து உங்கள் குடும்பத்தோடையும் சேர்த்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.